இரண்டாயிரத்தி ஏழிலே முதலாவது இருபதுக்கு இருபது உலக கிண்ண போட்டிகள் தென்னாப்பிரிக்காவிலே ஆரம்பித்து வைக்கப்படுகின்றன. தற்போது நடைபெறுவது ஒன்பதாவது உலக கிண்ண தொடராகும். கிரிக்கெட் வரலாற்றிலே நேரடியாக இருபது அணிகள் பங்கு பெற்றுகின்ற, அதாவது தகுதிகான் போட்டிகளை விடுத்து இருபது அணிகள் நேரடியாக மோதுகின்ற தொடராக இம்முறை உலக கிண்ண தொடர் அமெரிக்க மற்றும் மேற்கிந்திய ஆடுகளங்களிலே நடைபெறவிருப்பது மிகச் சிறப்பம்சமான ஒரு விடயமாகும். நம் அனைவருக்கும் முதல் சுற்று போட்டிகள் பற்றிய தெளிவிருக்கின்றது. ஆனால் இம்முறை இரண்டாம் சுற்றானது, அதாவது சூப்பர் எயிட் போட்டிகள் எவ்வாறு நடைபெறப் போகின்றன, அணிகளின் தெரிவு எவ்வாறு இருக்கப் போகின்றது, அப்போட்டிகளிலே இந்திய அணியை எதிர்கொள்கின்ற வாய்ப்பு அல்லது அந்த அச்சுறுத்தல் நிலை எந்த அணிகளுக்கு உள்ளது என்பதை பற்றிய அந்த பார்வையோடு, இலங்கை அணியானது பாகிஸ்தான் அல்லது இந்திய அணிகள் ஏதேனும் ஒன்றோடு மோதுவதற்கான வாய்ப்புள்ளதா என்று அதனுடைய ரசிகர்கள் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. மிகச் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக இந்த காணொலி அவற்றை விளக்க போகின்றது. எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் கருத்துக்களை நீங்கள் முரண்பட்டாலும் உடன்பட்டாலும் கீழே உள்ள கமெண்ட்களில் கமெண்ட் பிரிவிலே கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். இதுதான் இதுதான் இம்முறை போட்டி நடத்தப்படுகின்ற அமைப்பு படமாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே தான் எங்களுக்கான பிரச்சனை இருக்கிறது. இந்த சூப்பர் எயிட்டுக்கான தெரிவு எவ்வாறு அமைய போகின்றது என்று அதை தான் நான் உங்களுக்கு சுருக்கமாக விளக்கவிருக்கின்றேன். நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இதில் முதல் சுற்றிலே இருபது அணிகளும் நான்கு குழுக்களாக, அதாவது குழு ஏ பி சி டி என்று பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் ஐந்து அணிகள் உள்ளன. எனவே இக்குழு குழுக்களுக்குள் ஒவ்வொரு அணியும் தலா நான்கு போட்டிகளில் மோதவிருக்கின்றன. புள்ளிகள் அடிப்படையிலே முதலாம் இரண்டாம் இடத்தினை பெறுகின்ற அணிகள், அதாவது குழுக்களிலே பெறுகின்ற அணிகள் இரண்டு, அதாவது சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெறும் அணிகளாக காட்டப்படுகின்றது. முறையானது இந்த சூப்பர் எயிட் போட்டிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்படுகின்றன. அந்த குழுக்கள் அடிப்படையில் நீங்கள் பார்ப்பீராக இருந்தால் ஏ மற்றும் சி குழுக்களிலே முதலிடம் பெறு முதலிடம் பெறுகின்ற இரண்டு அணிகளுடன் பி மற்றும் டி குழுவிலே இரண்டாம் இடங்களை பெறுகின்ற அணிகள் சேர்ந்து முதலாவது குழு ஒன்றாக அவை உங்களுக்காக காட்டப்படவிருக்கின்றது. அதே நேரம் பார்ப்பீர்களாக இருந்தால் பி மற்றும் டி இதுகளிலே, அதாவது நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் பி மற்றும் டி குழுவிலே, அதாவது முதல் சுற்றிலே இருக்கின்ற பி மற்றும் டி குழுவிலே முதலிடம் பெற்ற இரண்டு அணிகளுடன் ஏ மற்றும் சி ஆகிய குழுக்களிலே இரண்டாம் இடம் பெற்ற அணிகள் சேர்ந்து குழு இரண்டாக இம்முறை இந்த சூப்பர் எயிட் போட்டியில் ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குழு ஒன்று என்பது ஏ மற்றும் ஏ சி இரண்டாம், அதாவது ஏ மற்றும் சி குழுவிலே முதலாம் இடம் பெறுகின்ற அணியும் பி மற்றும் டி குழுவிலே இரண்டாம் இடம் பெறுகின்ற அணியும் ஒரு குழுவாகவும், குழு இரண்டாக ஏ மற்றும் சி குழுவிலே இரண்டாம் இடம் பெறுகின்ற அணிகளோடு பி மற்றும் டி முதலாம் இடம் பெறுகின்ற அணிகள், இவ்விரண்டு அணிகளும் இந்த இரண்டு குழுவாக பிரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சிறப்பாக உங்களுக்கு தேவையான சூப்பர் எயிட் போட்டி அட்டவணையை தெளிவாக காண முடியக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே மொத்தமாக பன்னிரண்டு போட்டிகள் மேற்கிந்தியாவிலே நடைபெறுகின்றது. சூப்பர் எட்டிலே ஒரு அணிக்கு மூன்று போட்டிகள் ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. அதாவது ஒரு குழுவிலும் நான்கு அணிகள் இருக்கின்ற என்ற அடிப்படையிலே ஒரு அணி தனியே தங்களுடைய மூன்று அணிகளோடும் ஒன்றை ஒன்று எதிர்த்தாடும். ரைட், அந்த அடிப்படையில் நீங்கள் இதனை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ள முடியுமாக இருக்கும்.
அடுத்து நீங்கள் பார்க்கலாம் இந்தியாவுக்கான வாய்ப்புகள், இந்தியாவோடு மோதுகின்ற வாய்ப்புகள் இந்த அணிக்கு நாங்கள் அமைய போகிறோம் பார்த்தீங்கன்னா, முதல் சுற்றிலே ஏ குழுவிலே முதலிடம் பெறும் அணியாக இந்தியா பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நடந்தால் இந்தியா பி குழுவிலே இரண்டாம் இடம் பெறுகின்ற அணியோடும், டி குழுவிலே இரண்டாம் இடம் பெறுகின்ற அணியோடும், சி குழுவிலே முதலிடம் பெறுகின்ற அணியோடும் மோதுவதற்கான வாய்ப்பு இந்திய அணிக்கு இருக்கின்றது. இந்திய அணியானது ஆஸ்திரேலியா அல்லது இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளில் ஒரு அணியோடும், அடுத்ததாக நியூசிலாந்து அல்லது மேற்கிந்தியா இந்த இரண்டு அணிகளில் ஒரு அணியோடும் மோதுவதற்கான வாய்ப்பு இருப்பதோடு, மூன்றாவது போட்டியில், அதாவது மூன்றாவது நடைபெறுகின்ற போட்டியிலே நிச்சயமாக அந்த அணி இலங்கை அணியை சந்திக்கின்ற அதிர்ஷ்டம் இந்தியாவுக்கு காத்திருப்பதாகவே அதிகமாக கருதப்படுகின்றது. இலங்கை அணி இரண்டாம் இடத்தை பற்றி வெளியன்பதாக இருந்தார். எப்படி என்று நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், இலங்கை அணி முதல் சுற்றிலே தென்னாப்பிரிக்கா, பங்களாதேஷ், நெதர்லாந்து மற்றும் நேபாள அணியுடன் மோதுகின்றது. இதில் தென்னாப்பிரிக்கா அணி அக்குழுவிலே முதலிடம் பிடித்தால், அதாவது இலங்கை அணி தோற்கடித்து தென்னாப்பிரிக்கா முதலிடம் பிடித்தால், இலங்கை அந்த டி குழுவிலே டி டூ அணியாக, அதாவது டி இரண்டாவது அணியாக இருக்கலாம். அப்படி அமைகின்ற பொழுது ஏ ஒன் ஏ ஒன் அணியான, அதாவது ஏ குழுவின் முதல் அணியான இந்தியாவுடன் டி டூ அணியான இலங்கை சூப்பர் எட்டிலே மோதுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் நடக்குமா இருந்தால் ஏ குழுவில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த அணி இந்தியா மற்றும் இலங்கை அணிகளான போட்டி இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது நீங்கள் சொல்வதாக இருந்தால் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் ஸ்டேடியத்திலே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ரைட். ஏ குழுவில் உள்ள பாகிஸ்தான் அணியோடு இலங்கை அணி மோதுவதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு அமைகின்றன, அதாவது பாகிஸ்தான் அணியோடு இலங்கை அணி மோதுவதற்கான வாய்ப்பு எவ்வாறு அமைகிறது பார்ப்போமாக இருந்தால், ஏ குழுவில் உள்ள பாகிஸ்தான் அணி இலங்கை சூப்பர் எட்டிலே மோதுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அது குறைவாக இருக்கின்றது. அதை நாம் பார்த்து விடுவோம். ஏ குழுவிலே பாகிஸ்தான் முதலிடம் பெற்று, அதாவது ஏ குழுவிலே இந்தியாவை பாகிஸ்தான் தோற்கடிக்க வேண்டும், தோற்கடித்தால் முதலிடம் பெற்று, டி குழுவிலே இலங்கை முதலிடம் பெற்றார், தென்னாப்பிரிக்கா மூன்று இலங்கை பெற்றார், அல்லது இவ்விரண்டு அணிகளும் ஆஹ் இரண்டாம் இடத்தை பெற்றாலோ, குழுக்களில் இரண்டாம் இடத்தை பெற்றாலோ இவ்விரண்டு அணிகளும் ஆஹ் மோதுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதாவது ஒன்று, இவ்விரண்டு அணிகளும் முதலாவது அணியாகவோ அல்லது இரண்டாவது அணியாகவோ வருவதாக இருந்தால் இவ்விரண்டு அணிகளுக்கும் இடையிலான வாய்ப்பு இல்லை. நீங்கள் இங்கே தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏ ஒன் மற்றும் டி ஒன் அணிகளாக இந்த இரண்டு அணிகளும் வந்தாலோ, அல்லது ஏ டூ மற்றும் டி டூ அணிகளாக இவ்விரண்டு அணிகளும் வந்தாலோ இலங்கை பாகிஸ்தான் மோதல் நாங்கள் இம்முறை பார்க்க முடியாது. மாறாக ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, நீங்கள் இந்த இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை அணி தனது குழுவில் முதலிடம் பெற்று பாகிஸ்தான் தனது குழுவிலே இரண்டாம் இடம் பெற்றார். நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்களாக இருந்தால் பாகிஸ்தான் அணி முதலாவது இடம் பெறுகின்ற அணியாகவும் இலங்கை அணி இரண்டாம் இடம் பெறுகின்ற அணியாகவும் இருந்தால், நீங்கள் ஏழாவது போட்டி, அதாவது சூப்பர் எயிட்டுடைய ஏழாவது போட்டி சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் ஸ்டேடியத்திலே மைதானத்தில் நடைபெறவிருக்கிற அந்த போட்டியிலே இவ்விரண்டு அணிகளும் பங்கு கொள்வதற்கான பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் சூப்பர் எயிட் போட்டியில முதலாவது போட்டியை துவங்கி வைக்கின்ற அந்த போட்டியாக, சுவாரஸ்யமான போட்டியாக இலங்கை பாகிஸ்தான் போட்டி பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இவ்விரண்டு அணிகளும் தங்களுடைய குழுவிலே ஏதேனும் ஒரு அணி முதலிடம் ஆகும், மற்ற அணி இரண்டாம் இடம் அரும் பெரியாகவும் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த கிரிக்கெட் உலகக்கிண்ண தொடரின் அந்த அணிகள் பாகிஸ்தான் இலங்கை சமரை நாங்கள் செய்யலாம். ஆக பெரும்பாலும் இலங்கை பாகிஸ்தான் போட்டி வருவதற்கான வாய்ப்பினை விட இந்தியாவின் ஆசை அணியான இலங்கை இந்திய போட்டிக்கு அதிகமான வாய்ப்பு காணப்படுவதாகவே குறிப்பிடப்படுகிறது. எனவே நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் இங்கே சூப்பர் எட்டிலே குழு ஒன்றிலே முதலிடம் பெறும் அணி, அதாவது சூப்பர் எட்டு எயிட்டிலே, அதாவது குழுக்கள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அந்த குழுவிலே முதலிடம் பெற்ற அணியானது குழு இரண்டிலே இரண்டாம் இடம் பெற்ற அணியை அரையிறுதியில் சந்திக்கும். இவ்வாறான விளையாட்டு அம்சங்கள், பொதறிவு அம்சங்கள், போட்டி பரீட்சை வழிகாட்டல்கள் மற்றும் கல்விசார் அறிவுகள், அத்தோடு பொழுதுபோக்கு விடயங்களை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த அம்சங்களை நீங்கள் பார்த்து ரசிப்பதற்கும் எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் எமது Ameen Xplora சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்களையும் லைக்களையும் விடுங்கள். இதுதான் இந்த பதிவுகளை எங்களுடைய நண்பர்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற ஒரு மிக முக்கிய உதவியாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு நான் ஏனைய சுவாரஸ்யமான விடயங்களோடு இந்த உலகக்கின விடயங்களோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.